ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு குயிக் அண்ட் tasty recipe தான் செய்ய போகிறோம். போகலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் சோயா சங்க்ஸ் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா ஊற வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சாவே போதும். ஒரு பவுலில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்தால் போதும். கொஞ்சம் சால்ட், ஒரு பிஞ்சு சால்ட் எடுத்துக்கிறேன். சிக்கன் 65 மசாலா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். தயிர் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை அதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். இது நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது முதல்லயே ஆட் பண்ணியிருந்துருக்கணும், நான் மறந்துட்டேன். நீங்கள் முதல்லயே ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கலந்து கொடுங்க. இது நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த ஊற வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை அதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஹையில் வச்சேன்னா கொஞ்சம் பேர்ன் ஆகிடும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணதும் இது பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன பவுலில் ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் சூடு ஏறினோடனே இப்போது ஒரு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறேன். அதை வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் போக வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதக்கினாவே போதும். ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் லேசாக வதக்கிக்கிறேன். இப்போ ஒரு பாதி குடமிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா நான் வதக்கிக்கிறேன். இப்போது இது நல்லா வதங்கட்டும். இதையும் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. இது எல்லாம் சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா இதில் வந்து உப்பு தேவைப்படும். நம்ம வெங்காயத்துலேயும் குடமிளகாய்க்கும் தேவையான உப்பு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இப்போ அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சாஸை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் கலந்து கொடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கலந்து கொடுங்க. ரொம்ப நேரம் இது குக் பண்ண வேண்டாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். Chilli soya chunks ready. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.